சேர்ட்ட பத்தாயிரம் ரூபா கடை வாங்கியிருந்தேன் அம்மா.
விடிஞ்சா வருஷ பிறப்பியா, ஊரே சந்தோஷமாக கொண்டாடும். என் பிள்ளைகளுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கலாம்னு வாங்கினேன்.
ஏன் நேரங்காலம் பார்க்காம ஆட்டோ ஓட்டுற, தேவைக்கு கூட காசு சேர்த்து வைக்க மாட்டியாயா?
யோ, ஆட்டோ ஓட்டி நம்ம எந்த மிச்சப்பாட்டிலையா இருக்கோம். இந்த மாதிரி எந்த நல்ல நாள் வந்தாலும் கடனை உடனே வாங்கித்தான் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய முடியுது. நம்ம கடன் பெறதுக்காக பிள்ளைய சந்தோஷத்தை கெடுக்க முடியுமா? பிள்ளைய சந்தோஷத்துக்காக தான் நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆ?
ஆமாம், பிள்ளைய பிள்ளையன்னு காசை கடை வாங்கி செலவு பண்ணு.
பிள்ளைங்க எப்பவுமே சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கணுமையா, அதுக்கு தானே நம்மெல்லாம் வாழ்கிறோம். பிள்ளைகிட்ட எதையும் எதிர்பார்த்து செய்கிறவன் அப்பன் இல்லையா, பிள்ளைகளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறவன் அப்பன்.
சரி, எங்கே நான் சொல்கிறத கேட்க போகிறேன் பாரு, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
சரியா?
அப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா. நான் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் கை நிறையா சம்பாரிச்சு உங்களை இந்த உலகத்தவே நான் சுற்றி காமிப்பேன்ப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து என் லட்சியம் இதுதான்ப்பா.